ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசரசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஜே நமோதிவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 943வது நாமாவளி விமானஸ்தா.
வ்யோமகேஶீ விமானஸ்தா வஜ்ரிணீ வாமகேஶ்வரீ.
ஸ்தான இருக்கிறதுன்னு அர்த்தம், நிலைத்திருப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஸ்தா திஷ்டுங்கிறது விமானம், மானம்னா அளவுன்னு அர்த்தம். விமானம் அளவிடற்கு அரியவள் விமானஸ்தா அப்படின்னு அர்த்தம். ஆனா ஆகம நோக்குல இந்த நாமாவளியை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு நாமாவளியும் ஒவ்வொருத்தர் நோக்குல வெவ்வேறு விதமான பொருள். ஐயா பேர் பாஷ்யம் பண்ணியிருக்கா லலிதா சகஸ்ரநாமத்துக்கு, வெவ்வேறு விதமான பொருளை விளக்கி சொல்லி இருக்கிறார்கள். அம்பாளை வெவ்வேறு விதமா உணர்ந்திருக்கா எல்லாரும். அதுல ஆகமத்துல விமானஸ்தா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப அம்பாளுடைய கோயிலுக்கு சக்தி பீட்டம்னு பேர். இப்ப நம்ம கோயில்னு சொன்ன உடனேயே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தெற்கத்தியில இருக்கிறவாளுக்கெல்லாம், அதாவது குறிப்பா நான் தமிழகத்தை சொல்றேன், அந்த பக்கத்துல இருந்தா அந்த கலசம்லாம் வச்சு ஒரு பெரிய இந்த சுண்ணாம்பு அல்லது சிமெண்ட் அதெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க, இல்லை கருங்கல் அது மாதிரி கட்டின கலசம்லாம் வச்சு மேல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதை தான் விமானம்னு சொல்லுவா. வழக்கத்துல அதை சொல்லின்னு இருப்பா. விமானம்னா என்ன, மூலஸ்தானத்துல இருக்கிற சாமி இல்லை, அந்த சாமியை உள்வைத்து கட்டப்பட்டிருக்கிற கோபுரம் மூலஸ்தானத்துலதான் விமானம்னு சொல்ற வழக்கம். இது உலகில் அனைவருக்கும் தெரிஞ்ச சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்றதுன்னா, இப்போ அதிஷ்டானம்னு ஆரம்பிக்கும். ஒரு கோயிலை எப்படி நிர்மாணம் பண்றது அப்படின்னா, வெட்ட வெளி இருக்கு. அந்த வெட்ட வெளியில முதல்ல இஷ்டிகை சம்ஸ்தாபனம் பண்ணி, அதுக்கப்புறம் அதிஷ்டானம் அஸ்திவாரம், அந்த அஸ்திவாரத்துக்கு மேல ஒரு சின்ன ஒரு சமன்பாட்டு தலப்பரப்பு, அதுக்கு பேர் அஸ்திவாரம்னு பேர், மேடு. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா பிரஸ்தரம் அப்படின்னு, அதுக்கப்புறம் இந்த பாதம் அப்படின்னு ரெண்டு பக்கமும் சுவர். அதுக்கப்புறம் பிரஸ்தரம்னா ஒரு சமன்பாடு மேல இருக்கிற கூரை மாதிரி. அதுக்கப்புறம் கர்ணம், கண்டம், நாசி அப்படின்லாம் இந்த கோயில், அதாவது சுவாமி எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம், நல்லா புரிஞ்சுக்கணும் அதை. அந்த பிரஸ்தரத்துக்கு மேல இருக்கக்கூடிய பகுதியே விமானம்னு சொல்றா. ஆனா விமானம்ங்கிறது என்ன அப்படின்னா அளத்தற்கு அரியது அப்படின்னு அர்த்தம். அது சரி, விமானம்னா அதுக்கு ஏன் பேர் வச்சா? அம்பாள் இருக்கிற இடத்துக்கு சக்தி பீடம்னு. வடக்கே எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சக்தி பீடமானது நான்கு பக்கமும் அடைக்காம இருக்கும். தெக்கத்தி பக்கத்துல கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மூன்று பக்கம் அடைச்சு ஒரு பக்கம் வாசல் வச்சிருப்பா. நீங்க வேற எந்த பக்கத்துல இருந்தும் சுவாமியை பார்க்க முடியாது. நான் சொல்றது கருவறை, கர்ப்ப கிரகம். அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேலுள்ள கலசத்தோடு பொருந்திய அழகா சில சிற்பங்கள் செதுக்கப்பட்ட சுவாமி, அதை தான் விமானம்னு சொல்றோம். உள்ளுக்குள்ள இருக்கிற சுவாமிய சொல்லல. இதே விஷயம் வடக்க கோயில் அமைப்பை சார்ந்த நாமாவளி. இது என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா நாலு பக்கமும் திறந்து விட்டுருப்பா, கதவு இருக்கும், மேல வந்து வெட்ட வெளியா இருக்கும். அது ஆகாச காளின்னு சொல்றது வழக்கம். ஆகாச துர்கைன்னு சொல்லுவா. இந்த ஆகாச பதத்தை சேர்த்து சொல்லுவா, ஆகாச பைரவர்னு சொல்லுவா. அந்த இடத்துல என்ன பண்ணிருப்பான்னா நாலு பக்கமும் சுவர் எழுப்பியிருப்பா. ஆனா மேல இருக்கக்கூடிய இந்த கலசம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்க இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்பாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய மேற்கூரை இல்லாத அந்த இடத்துல சுவாமிக்கு வடிவமும் இருக்காது. வடிவம்னா என்ன? கை காலு மூக்கு வாயெல்லாம் வச்சு, இப்ப நம்ம தெற்கத்தி பக்கத்துல காலின்னா பெரிய அளவுல காலை தூக்கி உட்கார்ந்து அந்த எட்டு கையோட இருக்கும், கம்பீரமா சுடரோட இருக்கும். அந்த காலம் அந்த இதெல்லாம் இங்க வடக்க இருக்காது. வெறும் ஜலம் ஜலமா கூட இருக்கும். வெறும் கல் வச்சிருப்பா. ஒரு பாறை அம்பாள்னு சொல்லுவா, வெறும் ஒரு கல் அவ்வளவுதான் இருக்கும். அந்த மாதிரி இருந்து அந்த மேல கூரை இல்லாம இருந்தால் அது பேரு விமானம்னு பேரு. அது விமானஸ்தா அப்படின்னு தனக்கு வடிவம் இல்லாது ஆனால் ஓரிடத்திலே அம்பாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோயிலாக வழிபடுகிற அந்த வழிபடக்கூடிய உருவ அமைப்பு சக்தி பீட்டம்னு பேர். அது 51 இருக்குங்கிறா, நிறைய இருக்குங்கிறா, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இது வந்து ஒரு ஆகம அமைப்பு. விமானஸ்தா அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல தெற்கத்தி பகுதியை பொறுத்த வரைக்கும் விமானம் இருக்கிறது தான் விமானம்னு சொல்றோம், கோபுரம்லாம் இருக்கிறத. ஆனா வடக்க போக போக நாலு பக்கம் சுவர் இருக்கும், மேல இருக்கிற கூரை இருக்காது. அந்த கூரையே விமானம்னு இங்க சொல்றா, அங்க கூரை இல்லாத விமானம்னு அங்க சொல்றா.
விமானஸ்தான் அந்த ஆகாச காளி. அந்த ஆகாச காளியை வந்து அந்த வெறும் கல்லு தான் இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காதுங்க. ஆனா அந்த இடத்துல அம்பாள் பிரத்யட்சமா உட்காந்துருப்பா. அதை நம்ம தியானம் பண்ணாலோ பூஜையினாலேயோ பூசாரியினாலேயோ சாமி உடுக்க இந்த மாதிரி பூஜை முறைகள்லாம் வச்சிருக்கா. அது அதுக்கு பல பூஜை முறைகள் இருக்கு. அந்த பூஜை முறைகளை வெளிப்பட்டு அங்க பண்ணும்போது அந்த இடத்துல அம்பாள் இருக்கிறது எல்லோராலும் அறியப்படும், அறிந்து உணர்ந்து அனுபவிக்க முடியும். அதை தான் சொல்றேன் விமானம்னு. அதெல்லாம் சரி, இந்த விமானம் விமானஸ்தா அப்படின்னு நாம வந்து அம்பாளை வந்து தியானம் பண்றோம் இந்த மந்திரத்தை சொல்லி அப்படின்னா அட்டமா சித்தையும் அடையலாம் இந்த விமானஸ்தாங்கிற நாமாவளிக்குள்ள. காரணம் என்ன அப்படின்னா இது உள்ள ஒரு பெரிய மந்திர ரகசியம் அடங்கி இருக்கு. அந்த நாமாவளி திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்க இருக்க அம்பாள் பிரத்யக்ஷமா வருவா. பிரத்யக்ஷம்னா என்ன அப்படின்னா இந்திரியங்களால் அறியக்கூடிய பண்பை உடையவளாய் அம்பாள் வருவா. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தின்னு அபிராமிப்பட்டர் சொல்றார். அதை மொழியினால சொல்ல முடியாது, நினைவுக்குள்ள அடக்க முடியாது. அப்படி மொழியினாலேயும் நினைவுக்குள்ளாயும் வர முடியாத ஒரு வடிவமானது தனக்கு முன்னாடி வரும்போது கை கால் மூக்கு வாயோட நம்ம கண்ணுக்கு புலப்படுற மாதிரியும், நம்ம காதுக்கு அவ ஒலி கேட்கிற மாதிரியும், நம்ம மூக்குக்கு அவள் வச்சிருக்கிற அந்த வாசனை வரா மாதிரியும் ஸ்தூலமான அந்த பிரத்யக்ஷம்னு அதுக்குதான் பேரு. நம்ம வாய்க்கு அந்த வாசனை வரா மாதிரியும் அந்த சுவை வரா மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி பிரத்யக்ஷமா வந்துடும். இந்த அஷ்டமா சித்து வரும். அம்பாளை நம்ம பிரத்யட்சமா பார்க்கலாம். அப்படி பார்த்தவா இருக்காளா அப்படின்னா தாராளமா இருக்காளே. பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியால் அபிராமிப்பட்டர் சொல்றார். அம்பாளுடைய குரல் கேட்கறது அவருக்கு. அதனால அவ்வளவு இனிமையான குரலுடையவள் அம்பாள். அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்றோம்னு வச்சுங்களேன், நம்ம எந்த நைவேத்தியம் பண்ணாலும் ரொம்ப சாரமா போட்டு இந்த பஞ்சதசாட்சரி நவாட்சரி இதெல்லாம் வந்து நம்ம ஜபம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை போட்டு முடிச்சோம்னா வெளியில வரும்போது சாரமே இருக்காது. எந்த சாரமும் சக்கரை பொங்கல் போட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து அந்த சுவை, அந்த இனிப்பு சுவை குன்றும். அதை வெளிப்படையாவே பார்க்கலாம் நம்ம. ஆனா அந்த மாதிரி ஜெபம் பண்ணணும், அந்த மாதிரி பூஜை பண்ணணும். அதுக்கு ஸ்தூலமாவே அந்த விளைவை காட்டுவா. அது மாதிரி அம்பாளுக்கு ஒரு புஷ்பம் சாத்துறோம் அப்படின்னா 3 நாளா இருந்தாலும் வாடாது. ஆனா மற்ற நேரத்துல பாத்தீங்கன்னா உடனே வாடிடும் அந்த பொருள். அதை நம்ம ஸ்தூலமாவே பார்க்கலாம். அது மாதிரி அம்பாள் வரும்போது அந்த இடத்துல சூழல்ல ஒண்ணுமே இருக்காது, மல்லிகைப்பூ வாசனை வீசும்.
சுகந்த வாசனை, அம்பாள் எந்த வடிவத்துல சுகந்த குந்தல அம்பாள்னு பேரு, உங்களுக்கு பேரு. அந்த இடத்துல வாசனைக்குரிய எந்த பொருளும் இருக்காது, ஆனா ஏதோ ஒரு நறுமணம் வீசும். அம்பாள் வந்துட்டு போனதை அடையாளமாவே மூக்கிற்கு காட்டுகிறார். சுகந்த குந்தலாம்பாள்னு பேரு. ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி நேரடியாகவே அம்பாளை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சூழலை உருவாக்கி தருகிற ஒரு சாதனம் இந்த விமானஸ்தாங்கிற நாமாவளி. இந்த நாமாவளியை நம்ம சொல்லி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பா பிரத்யட்சமா ஒரு நாள் வருவாள். அந்த நேரடியாக பார்த்து அவளுடைய அருள் அனுபவத்தை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.